நிலை குலைந்து போன தென் ஆப்ரிக்கா. தென் ஆப்பிரிக்காவுக்கு திடீரென உச்சபட்ச அதிர்ச்சி கொடுத்துள்ளார் அமெரிக்க அதிபர் டிரம்ப். தென் ஆப்பிரிக்காவின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, விரிவாக பார்க்கலாம் இந்த காணொலியில். ஜி டுவெண்டி நாடுகள் என்பது பொருளாதார ஒத்துழைப்புக்கான ஒரு சர்வதேச அமைப்பாகும். இந்த அமைப்பில் இந்தியா, அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த ஆண்டுக்கான ஜி டுவெண்டி நாடுகளின் தலைமை பொறுப்பை தென் ஆப்பிரிக்கா ஏற்று நடத்தி வந்தது. இந்த நிலையில்தான் அடுத்த ஆண்டுக்கான பொறுப்பு அமெரிக்காவிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து அடுத்த ஆண்டு நவம்பர் முப்பதாம் தேதி வரை ஜி டுவெண்டி தலைமை பொறுப்பை அமெரிக்கா வகிக்கும். இந்த நிலையில் அடுத்த ஆண்டு புளோரிடா மாகாணம் மியாமியில் நடைபெற இருக்கும் ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் பங்கேற்க தென் ஆப்பிரிக்காவுக்கு அழைப்பு விடுக்கப்படாது என அமெரிக்க அதிபர் டிரம்ப் அதிரடியாக அறிவித்துள்ளார். அதே சமயம் உலகின் எந்த அமைப்பிலும் உறுப்பினராக இருக்க தகுதியற்ற நாடு என்பதை தென் ஆப்பிரிக்கா நிரூபித்து விட்டதாக டிரம்ப் கடுமையாக சாடினார். இந்த நிலையில்தான் ஜி டுவெண்டி மாநாட்டின் டிஜிட்டலிலிருந்து தென் ஆப்பிரிக்கா பெயர் நீக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் தென் ஆப்பிரிக்காவில் நடந்த உச்சி மாநாட்டை அமெரிக்க அதிபர் டிரம்ப் புறக்கணித்திருந்தார். அங்கு மனித உரிமை மீறல்கள் நடப்பதாகவும் வெள்ளை இன மக்களுக்கு எதிராக பாகுபாடு காட்டுவதாகவும் கூறி இந்த மாநாட்டை புறக்கணிப்பதாக விளக்கம் அளித்திருந்தார். இப்படியான சூழலுக்கு மத்தியில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் பங்கேற்க தென் ஆப்பிரிக்காவுக்கு அமெரிக்கா அழைப்பு விடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.